பகுதிகளை கடந்தது. அதுக்கப்புறம் ராஜஸ்தான், குஜராத், மகாராஷ்டிரா, டெல்லி, பஞ்சாப் போன்ற மாநிலங்கள் முழுக்க இந்த சாம்பல் மேகம் பரவி இருக்கு. இந்த சாம்பல் மேகம் சுமார் பத்து கிலோமீட்டர் உயரத்துக்கு மேல் இருந்ததால டெல்லி மாதிரி நகரங்களோட காற்றின் தரத்துல பெரிய பாதிப்பு இருக்காதுன்னு வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. விமான போக்குவரத்தில் ஏற்பட்ட தாக்கம். எரிமலை சாம்பல்ல கூர்மையான சிலிகேட் துகள்கள் இருக்கிறதால இது விமானத்தோட என்ஜினுக்குள்ள போனா உதிரி பாகங்களை சிதைச்சு சில சமயம் என்ஜினையே அணைச்சிடலாம்னு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனால விமான போக்குவரத்து துறையோட இயக்குநரகம் விமானிகளுக்கு அவசர ஆலோசனை கொடுத்தது. சாம்பல் பரவி இருக்கிற உயரங்களை தவிர்த்து மாற்று பாதைகள்ல செல்லும்படி அறிவுறுத்தி இருக்காங்க. இதன் விளைவா சென்னை, மும்பை, டெல்லி போன்ற நகரங்கள்ல சில விமானங்கள் தாமதமாயிருக்கு அல்லது ரத்து செய்யப்பட்டிருக்கு. முக்கியமா மத்திய கிழக்கு மற்றும் ஐரோப்பிய நாடுகளுக்கு போற விமானங்கள் கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த சாம்பல் மேகங்கள் சீனாவை நோக்கி நகர்ந்து வருவதாகவும் செவ்வாய்க்கிழமை இரவுக்குள்ள இந்திய வான்வெளியில இருந்து விலகிச் செல்லும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. விமான போக்குவரத்து அமைச்சகம் முன்னெச்சரிக்கையா சில விமானங்கள் மட்டுமே ரத்து செய்யப்பட்டு இப்போதைக்கு நாடு முழுவதும் விமான போக்குவரத்து சீராக இருக்குன்னு விளக்கம் கொடுத்திருக்காங்க. எத்தியோப்பிய எரிமலை சாம்பல் காரணமாக இந்திய விமான போக்குவரத்து பாதிக்கப்பட்டது ஒரு பக்கம் இருக்க, இது இந்தியாவோட பொருளாதாரம் மற்றும் விவசாய துறைகள்ல என்னென்ன விளைவுகளை ஏற்படுத்தி இருக்குன்னு பார்ப்போம். எரிமலை சாம்பலால் சர்வதேச விமானங்கள் தாமதமானதால இந்தியாவுக்கு ஏற்றுமதி செய்யப்பட வேண்டிய அல்லது இங்கிருந்து வெளிநாடுகளுக்கு அனுப்பப்பட வேண்டிய உயர் மதிப்புள்ள சரக்குகள், உதாரணமாக மருந்துகள், மின்னணு சாதனங்கள் மற்றும் விரைவில் கெட்டுப்போகக்கூடிய பொருட்கள் விமான நிலையங்கள்ல காத்திருக்க நேர்ந்தது. இந்த தாமதத்தால் சப்ளை செயினில் சிறிய இடைஞ்சல் ஏற்பட்டது. விமானங்கள் மாற்று பாதைகளில் நீண்ட தூரம் பறக்க வேண்டியிருந்ததால எரிபொருள் செலவு கணிசமா அதிகமாயிருக்கு. சில நேரங்களில் விமான நிலையங்களில் கூடுதல் நேரம் காத்திருக்க வேண்டியதால விமான பணியாளர்களுக்கு செலவிட வேண்டிய தொகையும் கூடியது. இது விமான நிறுவனங்களின் லாபத்தை பாதித்தது. விடுமுறை காலங்கள்ல வெளிநாடுகளிலிருந்து இந்தியாவுக்கு வர திட்டமிட்ட பயணிகள் விமானங்களின் கால அட்டவணை குழப்பத்தால் தங்களோட பயணங்களை தள்ளி வைக்கவோ அல்லது ரத்து செய்யவோ நேர்ந்தது. இது தற்காலிகமா ஹோட்டல் மற்றும் சுற்றுலா சேவை துறைகளின் வருமானத்துல குறைவை ஏற்படுத்தியது. விவசாயத்தில் ஏற்பட்ட தாக்கம் பயிர்களுக்கு ஆபத்து இல்லை. நல்ல வேளையா எரிமலை சாம்பல் மேகங்கள் பூமியின் தரை மட்டத்துல இருந்து சுமார் பத்து கிலோமீட்டருக்கும் அதிகமான உயரத்துல தான் பெரும்பாலும் பரவி இருந்துச்சு. அது தரையிறங்காததால இந்தியாவோட விவசாய நிலங்கள்லயோ அல்லது அறுவடைக்கு தயாரா இருந்த பயிர்கள்லயோ எந்தவிதமான நேரடியான பாதிப்பையும் ஏற்படுத்தவில்லை. எரிமலை சாம்பல் சில சமயங்களில் மழை மேகங்கள்ல மாற்றத்தை ஏற்படுத்தலாம். ஆனா இந்த சாம்பலோட அளவு மற்றும் உயரம் இந்திய பெருங்கடல் பகுதிகளிலிருந்து உருவாகும் மழைப்பொழிவு வடிவங்கள்ல பெரிய மாற்றத்தை உருவாக்கவில்லை. அதனால பருவமழையில் எந்தவித பாதிப்பும் இல்லை. நீலகிரி போன்ற உயரமான மலைப்பகுதிகளில் வளர்க்கப்படுற தேயிலை காபி போன்ற பயிர்கள் கூட சாம்பல் மேகங்களின் அடியில இருந்ததால எந்த பாதிப்பையும் சந்திக்கவில்லை. இந்த எரிமலை சாம்பல் மேகத்தின் முக்கிய பகுதி இந்திய பெருங்கடலின் மேல் மற்றும் வங்காள விரிகுடாவை நோக்கி மெதுவாக நகர்ந்தது. செவ்வாய்க்கிழமை இரவுக்கு பிறகு இந்திய வான்வெளியின் பெரும்பகுதி மீண்டும் சாம்பல் அற்ற நிலைக்கு திரும்பியது. இந்த மேகம் பின்னர் தென்கிழக்கு ஆசியா மற்றும் சீனா உள்ளிட்ட ஆசியாவின் கிழக்கு மற்றும் தெற்கு பகுதிகளை நோக்கி நகர்ந்தது. இந்த நாடுகளின் விமான போக்குவரத்து அதிகாரிகளும் இந்தியாவைப் போலவே எச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்தனர். எரிமலை வெடித்த முதல் இரண்டு அல்லது மூன்று நாட்களுக்குப் பிறகு வளிமண்டலத்தில் சாம்பலின் அடர்த்தி படிப்படியாக குறையத் தொடங்கியது. காற்று மற்றும் மழை போன்ற காரணங்களால் சாம்பல் துகள்கள் சிதறடிக்கப்பட்டு அதன் செறிவு குறைந்தது. வானிலை ஆய்வு மையங்களின் எச்சரிக்கைகள் தொடர் கண்காணிப்பு, பூமி கண்காணிப்பு செயற்கைக்கோள்கள் மற்றும் வான்வெளி தரவு மாதிரிகள் மூலம் சர்வதேச வானிலை ஆய்வு மற்றும் எரிமலை சாம்பல் ஆலோசனை மையங்கள் இந்த சாம்பலின் நகர்வை இடைவிடாமல் கண்காணித்தன. இந்தியாவின் வான்வெளியில் தெளிவு. இந்திய வான்வெளியில் சாம்பல் மேகம் முழுவதுமாக நீக்கப்பட்டதாக உறுதி செய்யப்பட்ட பின்னரே விமான போக்குவரத்து துறை இயக்குநரகம் ஜிஜிஏ விமானிகளுக்கு வழங்கப்பட்ட அனைத்து பயண கட்டுப்பாடுகளையும் திரும்ப பெற்றது. நீண்ட கால விளைவுகள் இல்லை. குறுகிய காலத்தில் விமான போக்குவரத்தில் சிக்கலை ஏற்படுத்தினாலும் இந்த எரிமலை சாம்பலால் இந்திய வான்வெளியில் நீண்ட காலத்துக்கு எந்தவித பாதிப்பும் இருக்காது என்று வானிலை விஞ்ஞானிகள் தெரிவித்தனர். எதிர்காலத்திற்கான பாடம். இந்த சம்பவம் சர்வதேச விமான போக்குவரத்து மற்றும் இந்திய வானிலை ஆய்வு மையங்களுக்கு இதுபோன்ற அகலமான பாதிப்பை ஏற்படுத்தும் இயற்கை பேரிடர்களை சமாளிப்பதற்கான செயல்முறைகளை சீரமைக்க ஒரு முக்கியமான பாடமாக கருதப்படுகிறது. எரிமலை சாம்பல் போன்ற வெளிப்புற அச்சுறுத்தல்களிலிருந்து விமான பாதுகாப்பை பேணுவதற்கு சர்வதேச ஒருங்கிணைப்பு எவ்வளவு அவசியம் என்பதை இது வலியுறுத்தியது. இந்த ஹெய்லி குப்பி எரிமலை சாம்பல் சம்பவம் குறித்து சர்வதேச செய்தித்தாள்கள் மற்றும் இந்திய விமானத்துறை அமைச்சகம் வெளியிட்ட அதிகாரப்பூர்வ அறிக்கைகளை பற்றி பார்க்கலாம். இந்த சம்பவம் உலகளாவிய விமான போக்குவரத்து செய்திகள்ல ஏவியேஷன் நியூஸ் மிக முக்கியமான இடத்தை பிடித்தது மிக முக்கியமான இடத்தை பிடித்தது. ஐரோப்பிய மற்றும் அமெரிக்க ஊடகங்கள் எரிமலை சாம்பல் மேகம் பப்பிரிக்காவிலிருந்து ஆசியாவை அடைந்த இந்த நீண்ட தூர பயணத்தை ஒரு விஞ்ஞான அதிசயமாகவும் அதே சமயம் போக்குவரத்து அச்சுறுத்தலாகவும் சித்தரித்தன. இந்திய விமான போக்குவரத்து அதிகாரிகள் மற்றும் டிஜிசிஏ மேற்கொண்ட துரிதமான நடவடிக்கைகளை சில சர்வதேச ஊடகங்கள் பாராட்டின. இரண்டு ஆயிரத்து பத்து ஆண்டுல ஐஸ்லாந்துல ஏற்பட்ட எரிமலை வெடிப்பால் ஐரோப்பாவில் விமான போக்குவரத்து முழுவதுமாக ஸ்தம்பித்ததோடு ஒப்பிடுகையில் இந்தியா இந்த சவாலை சிறப்பாக கையாண்டதாக கருத்து தெரிவிக்கப்பட்டன. சர்வதேச விமான பாதுகாப்பு நிபுணர்களோட கருத்துக்களை பதிப்பித்த ஊடகங்கள் எரிமலை சாம்பல் விமானங்களுக்கு ஏற்படுத்தும் அழிவின் தீவிரத்தை மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்தின. சாம்பல் மேகங்களுக்குள் பறப்பது மிகப்பெரிய தவறு எனவும் சரியான நேரத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள்தான் பெரும் விபத்துக்களை தடுத்ததாகவும் வலியுறுத்தப்பட்டது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து இந்திய விமான போக்குவரத்து துறை அமைச்சகம் ஒரு விரிவான அதிகாரப்பூர்வ அறிக்கையை வெளியிட்டது. அந்த அறிக்கையில பயணிகளின் பாதுகாப்பை உறுதி செய்வதே எங்களோட முதன்மையான நோக்கம். எரிமலைச் சாம்பல் குறித்த அனைத்து சர்வதேச தரவுகளும் ஆராயப்பட்டு, உடனடியாக விமான நிறுவனங்களுக்கு பாதுகாப்பு வழிமுறைகள் வழங்கப்பட்டன. சரியான நேரத்தில் சில விமானங்களின் பாதை மாற்றப்பட்டதால பெரிய இடையூறுகள் தவிர்க்கப்பட்டன என்று குறிப்பிடப்பட்டது. சில விமானங்கள் தாமதமானதும், ஒரு சில விமானங்கள் ரத்து செய்யப்பட்டதும் தற்காலிகமானதே என்றும், சாம்பல் மேகம் விலகிய பிறகு சேவை உடனடியாக சீரமைக்கப்பட்டது என்றும் அமைச்சகம் தெளிவுபடுத்தியது. இந்தியாவின் வான்வெளியில் விமானப் போக்குவரத்துக்கான ஆபத்து தற்போது முழுவதுமாக நீங்கிவிட்டது என்றும் அறிக்கையில் உறுதி செய்யப்பட்டது. மேலும், எதிர்கால சவால்களை சமாளிக்க அண்டை நாடுகள் மற்றும் சர்வதேச வானிலை ஆய்வு அமைப்புகளுடன் தொடர்ந்து ஒருங்கிணைந்து செயல்பட அரசு உறுதி பூண்டுள்ளதாகவும் அமைச்சகம் குறிப்பிட்டது. ஹேலி குப்பி எரிமலை எத்தியோப்பியாவின் வடகிழக்கு மூலையில் டானகில் பள்ளத்தாக்கு அருகே அமைந்துள்ளது. இது மக்கள் அடர்த்தி குறைவாக உள்ள பகுதி என்றாலும், எரிமலைக்கு மிக அருகில் வாழ்ந்த நாடோடி பழங்குடியினர் மற்றும் சில குடியிருப்புகள் உடனடியாக பாதுகாப்பான பகுதிகளுக்கு இடமாற்றம் செய்யப்பட்டனர். எரிமலைச் சாம்பல் உள்ளூர் மக்களின் நீர் ஆதாரங்களையும் கிணறுகள், ஆறுகள் மாசுபடுத்தியது. இதனால் தூய்மையான குடிநீர் மற்றும் சுகாதாரப் பொருட்கள் அத்தியாவசிய தேவையாக மாறியது. அரசு மற்றும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் அவர்களுக்கு உடனடி உதவிகளை வழங்கின. எரிமலைச் சாம்பல் துகள்களை சுவாசிப்பதனால் உள்ளூர் மக்களுக்கு சுவாசக் கோளாறுகள் மற்றும் கண் எரிச்சல் போன்ற சுகாதார பிரச்சினைகள் ஏற்பட்டன. இதை சமாளிக்க மருத்துவ முகாம்கள் அமைக்கப்பட்டன. சுற்றுச்சூழல் விளைவுகள் எரிமலை வெடித்த இடத்தைச் சுற்றியுள்ள நிலப்பரப்பு முழுவதுமாக அடர்த்தியான சாம்பலால் மூடப்பட்டது. இந்த சாம்பல் படிவு சில காலத்துக்கு மண்ணின் தரத்தை பாதித்து தாவரங்களின் வளர்ச்சியை தடுக்கும். ஹேலி குப்பி எரிமலை வெடிப்பிலிருந்து பெரிய அளவில் சல்பர் டை ஆக்சைடு சோ மற்றும் பிற வாயுக்கள் வளிமண்டலத்தில் வெளியிடப்பட்டன. சோ டூ வளிமண்டலத்துல பரவி சல்பேட் கூழ்மங்களாக மாறி தற்காலிகமா சூரிய ஒளியை பூமியை அடையாமல் தடுக்கும். இதன் விளைவா உலகளாவிய வெப்பநிலை குறுகிய காலத்துக்கு சிறிதளவு குளிர்ச்சி அடையலாம். காலப்போக்கில் எரிமலைச் சாம்பல் சிதைந்து மண்ணில் தாதுக்கள் மற்றும் ஊட்டச்சத்துக்களை சேர்த்து மண்ணின் வளத்தை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஆனால் இது பல ஆண்டுகளுக்குப் பிறகே நிகழும். எத்தியோப்பிய அரசின் நடவடிக்கை எத்தியோப்பிய அரசு, குறிப்பாக பேரிடர் மேலாண்மை முகமை, உடனடியாக பாதிக்கப்பட்ட பகுதிகளை அவசரப் பகுதிகளாக அறிவித்து நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வரத் தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்தது. மேலும் அனைத்து சர்வதேச உதவிக்கும் அவர்கள் வரவேற்பு தெரிவித்தனர். நவீன ஜெட் என்ஜின்கள் சுமார் ஆயிரத்து எழுநூறு டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலையை அடையக்கூடியவை. எரிமலைச் சாம்பலில் உள்ள சிலிக்கா சுமார் ஆயிரத்து நூறு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலைக்கே உருக ஆரம்பிக்கும். எரிமலை சாம்பல் உருகி என்ஜினின் குளிர்ச்சியான பகுதிகளான டர்பைன் பிளேடுகள் மற்றும் எரிப்பு அறையின் சுவர்களில் ஒரு கெட்டியான கண்ணாடி பூச்சை உருவாக்குகிறது.
இந்த கண்ணாடி பூச்சு என்ஜினின் காற்று ஓட்டத்தையும் குளிர்விப்பு அமைப்புகளையும் அடைத்து விடுவதால் என்ஜின் இயந்திர செயல்திறனை இழந்து இறுதியில் முழுமையாக செயலிழக்கலாம். இந்த ஆபத்தான சூழ்நிலைகளை சமாளிக்க விமானிகளுக்கு சாம்பல் மேகத்திற்குள் பறக்கும் போது என்ஜினின் வெப்பநிலையை கூர்ந்து கவனித்து அவசர சூழ்நிலையில் என்ஜினின் வெப்பத்தை குறைத்து உருகும் சாம்பலை தவிர்க்க அல்லது வெளியேற்ற பயிற்சி அளிக்கப்படுகிறது. பிரிட்டிஷ் ஏர்வேஸ் ஒன்பது விமானம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து இரண்டு ஆண்டுல பிரிட்டிஷ் ஏர்வேஸின் ஒன்பதாம் எண் விமானம் இந்தோனேசியாவின் கலுங்குங் எரிமலை சாம்பல் மேகத்திற்குள் பறந்தது. விமானத்தின் நான்கு என்ஜின்களும் ஒரே சமயத்தில் செயலிழந்தன. விமானி மிகவும் அனுபவமுள்ளவராக இருந்ததால விமானம் உயரத்தை குறைத்து சாம்பல் இல்லாத குளிர்ந்த காற்றுக்குள் சென்றபோது செயலிழந்த என்ஜின்களை ஒன்றன் பின் ஒன்றாக மீண்டும் இயக்க முடிந்தது. இந்த சம்பவம் எரிமலை சாம்பலின் தீவிர அபாயத்தை உலகுக்கு உணர்த்தியது. கே எல் எம் நானூற்று இருபது விமானம். இதே போன்ற சம்பவம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பது ஆண்டுல நெதர்லாந்தைச் சேர்ந்த கே எல் எம் விமானத்திற்கும் ஏற்பட்டது. இது அலாஸ்காவில் உள்ள ரெட்டட் எரிமலையின் சாம்பல் மேகத்திற்குள் பறந்து நான்கு என்ஜின்களையும் இழந்தது. அதிர்ஷ்டவசமாக விமானம் பாதுகாப்பாக தரையிறக்கப்பட்டது. தற்போதைய ஹெய்லி குப்பி எரிமலையின் முக்கியத்துவம். இந்த எரிமலை அமைந்திருக்கும் ஆப்பிரிக்காவின் பிளவு பள்ளத்தாக்கு பகுதி புவியியல் ரீதியாக மிகவும் சுறுசுறுப்பானது. இந்த வெடிப்பு புவியியலாளர்களுக்கு பிராந்தியத்தின் பூமி அதிர்வு, டெக்டோனிக் நடவடிக்கைகளை பற்றி புரிந்து கொள்ள புதிய தரவுகளை அளித்துள்ளது. ஹெய்லி குப்பி எரிமலை சம்பவத்தின் படிப்பினைகளுக்குப் பிறகு, எதிர்கால எரிமலை சாம்பல் அச்சுறுத்தல்களைச் சமாளிக்க இந்திய விமான நிறுவனங்கள் மற்றும் தொடர்புடைய அமைப்புகள் தங்கள் செயல்பாட்டு நடைமுறைகள் மற்றும் தயாரிப்பு நிலைகளில் செய்து கொண்ட நிரந்தர மாற்றங்களை பார்க்கலாம். ஆலோசனை மையங்களிடமிருந்தும் வா குறிப்பாக லண்டன் மற்றும் டார்வின் மையங்களிடமிருந்தும் வரும் எச்சரிக்கை அறிக்கைகளை பெறும் முறையை மேம்படுத்தியுள்ளனர். இந்த தகவல்கள் இப்போது விமான நிறுவனங்களின் செயல்பாட்டு தளங்களுக்கு மிகவும் வேகமாகவும் மற்றும் துல்லியமாகவும் அனுப்பப்படுகின்றன. சாம்பல் அடர்த்தி, உயரம் மற்றும் நகர்வு ஆகியவற்றை காட்டும் சிறப்பு வரைபடங்களை பயன்படுத்துவதற்கான பயிற்சியை விமானிகளுக்கு வழங்கியுள்ளனர். சாம்பல் மேகங்கள் உருவாகக்கூடிய சர்வதேச வான்வழிகளில் பறக்கும்போது மாற்றுப் பாதைகளை உடனடியாக செயல்படுத்துவதற்காக எரிபொருள் தேவை மற்றும் அனுமதி நிலைகள் குறித்து முன்னரே திட்டமிட்டு வைத்துள்ளனர். சாம்பல் மேகத்தை கடக்க நேரிட்டால் விமானம் எந்த உயரத்தை தேர்வு செய்ய வேண்டும் மற்றும் எந்த வெப்பநிலையில் என்ஜின்களை இயக்க வேண்டும் என்பது குறித்த தெளிவான சட்டகங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. அச்சுறுத்தல் நிறைந்த பகுதிகளுக்கு பறந்து திரும்பும் விமானங்களின் என்ஜின்கள், காற்றழுத்த உணர்கருவிகள் மற்றும் வெளிப்புற மேற்பரப்புகள் ஆகியவை சாம்பல் படிந்துள்ளதா என துல்லியமாக சோதிக்கப்படுகின்றன.
என்ஜின் துப்புரவு மற்றும் வடிகட்டி மாற்றும் நடைமுறைகள் கடுமையாக்கப்பட்டுள்ளன. இந்திய வானிலை ஆய்வுத்துறை எம்டே மற்றும் டிஜிசிஏ ஆகியவற்றுக்கிடையே எரிமலைச் சாம்பல் தொடர்பான தகவல்களை பகிர்ந்து கொள்வது மற்றும் பகுப்பாய்வு செய்வது மேம்படுத்தப்பட்டுள்ளது. இந்திய வான்வெளியில் எரிமலைச் சாம்பல் போன்ற தூசுத் துகள்கள் இருப்பதை நிகழ்நேரத்தில் கண்காணிக்கும் செயற்கைக்கோள் அடிப்படையிலான கருவிகளின் பயன்பாடு அதிகரிக்கப்பட்டுள்ளது. விமானிகளுக்கான அதிகாரப்பூர்வ மறுபயிற்சி பாடத்திட்டத்தில் எரிமலைச் சாம்பல் அபாயங்கள் மற்றும் அதிலிருந்து மீண்டு வருவதற்கான நடைமுறைகள் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. எரிமலைச் சாம்பல் உள்ள பகுதிகளுக்கு பறக்கும் போது விமானங்களின் இயக்கத்தை நிர்வகிப்பதற்கான புதிய விதிமுறைகள் மற்றும் தரநிலைகள் வெளியிடப்பட்டுள்ளன. ஹெயிலி குப்பி எரிமலைச் சாம்பல் போன்ற ஒரு மேகத்தை விமானிகள் மற்றும் கட்டுப்பாட்டு அதிகாரிகள் வான்வெளியில் எவ்வாறு கண்டறிகிறார்கள் மற்றும் அதைத் தவிர்க்க என்ன நுட்பங்களை பயன்படுத்துகிறார்கள் என்பது குறித்து மேலும் சில தொழில்நுட்ப தகவல்களை பார்க்கலாம். எரிமலைச் சாம்பல் மேகங்கள் பெரும்பாலும் சாதாரண மேகங்கள் போலவே இருக்கும். சில சமயங்களில் அது சூரிய ஒளியில் வெளிர் சாம்பல் அல்லது பழுப்பு நிறத்தில் தெரிந்தாலும், இரவில் அல்லது மோசமான வானிலையில் அதை கண்ணால் பார்ப்பது மிகவும் கடினம். விமானம் சாம்பல் நிறைந்த பகுதிக்குள் நுழையும் போது, சாம்பல் துகள்கள் விமானத்தின் உடற்பகுதியில் மோதுவதால் அதிக அளவில் நிலையான மின்சாரம் உருவாகும். விமானியின் ஜன்னல் கண்ணாடிகள் மற்றும் உலோக முனைகள் ஒளிர ஆரம்பிக்கும். மேலும் தகவல் தொடர்பு சாதனங்களில் அதிக இரைச்சல் கேட்கும். இது சாம்பல் மேகத்திற்குள் நுழைந்து விட்டதற்கான முக்கியமான அறிகுறி. எரிமலைச் சாம்பலில் சல்பர் வாயுக்கள் இருப்பதால் விமானத்தின் காபினுக்குள் எரிந்த கந்தகம் அல்லது மண்ணெண்ணெய் போன்ற கடுமையான வாசனை வீசும். எரிமலைச் சாம்பல் என்ஜின் உள்ளே நுழையும் போது வெப்பநிலை உயர்ந்து என்ஜின் கடினமாக குலுங்குவது போன்ற உணர்வு ஏற்படும். மேலும் என்ஜினின் சுழற்சி வேகம் குறையும். வானிலை ரேடார் பலவீனமே பலவீனமே விமானங்களில் இருக்கும் பொதுவான வானிலை ரேடார்கள் நீர்த்துளிகள் அல்லது பனிக்கட்டிகளைத்தான் கண்டறியும். ஆனால் எரிமலைச் சாம்பலில் உள்ள உலர்ந்த துகள்களை இந்த ரேடார்களால் அடையாளம் காண முடியாது. இதுவே பெரிய சவாலாகும். சர்வதேச செயற்கைக்கோள்கள் குறிப்பாக சூரியன் மறையும் அல்லது உதிக்கும் நேரங்களில் வளிமண்டலத்தில் உள்ள சாம்பலின் வெப்பத்தன்மை மற்றும் அதன் அகச்சிவப்பு வண்ணத்தை ஆய்வு செய்து சாம்பல் மேகங்களின் இருப்பிடத்தையும் அடர்த்தியையும் கண்டறிந்து வரைபடமாக்குகின்றன. சில வானிலை ஆய்வு மையங்கள் லைடர் தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகின்றன. இது லேசர் துடிப்புகளை வானை நோக்கி அனுப்பி, அந்த துகள்களின் அடர்த்தியிலிருந்து சாம்பல் மேகத்தின் உயரத்தையும் மற்றும் பரவலையும் துல்லியமாக கணக்கிட உதவுகிறது. தவிர்க்கும் நடைமுறைகள் சாம்பல் இருப்பதாக உறுதி செய்யப்பட்டவுடன், விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு மையம் ஆட்டை ஷே விமானங்களை சாம்பல் மேகத்தின் கீழே சாதாரணமாக பதினைந்து ஆயிரம் அடிக்கு கீழ் அல்லது மேலே நாற்பது ஆயிரம் அடிக்கு மேல் பறக்க அனுமதிக்கும். விமானிகளுக்கு உடனடியாகச் சாம்பல் நிறைந்த பகுதிகளிலிருந்து வெளியேறச் சொல்லி, நூற்று எண்பது டிகிரி கோணத்தில் திரும்பிப் பறக்க அறிவுறுத்தப்படும்.